எஸ், வணக்கம் மாஸ்டர்ஸ். இந்த பிரபஞ்சத்துக்கு என்னுடைய நன்றி வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, பிதாமகா பத்ரிஜிக்கும் என்னுடைய நன்றி வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, இன்றைக்கி அடுத்து வந்து சிவபிரகாசத்தில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த புத்தி தத்துவம் இருக்கு இல்லையா, அதனுடைய இன்னும் சில விஷயங்களை வந்து நமக்கு இங்கே எடுத்து சொல்ல போகிறாங்க. அதாவது புத்தி தத்துவமானது அதாவது விரிந்த நிலையில் எவ்வளோ பாவத்தை இது வந்து உண்டாக்குது, அதே மாதிரி நிச்சயிக்கிற அந்த நிலையில் அது வந்து எத்தனை பாவகத்தை வந்து உண்டாக்குது அப்படிங்கிற விஷயத்தை இங்கே நமக்கு நம்ம வந்து சொல்கிறாங்க. அதை பார்க்கலாம். அதாவது குணம் எண்ணிறந்தன, அவை சாத்வீகம், ராசதம், தாமதம் என்ற முறையே சாத்வீக குணத்திலே பிரகாசமான ஞானமும் இலகுதையாகிய மனமொழி மெய்களில் பிரவிற்த்தியினுடைய மெத்தனவும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நமக்கு தெரியும் மூன்று விதமான குணங்கள் அப்படிங்கிறது தெரியும், சாத்வீகம், ராசதம், தாமதம். இந்த சாத்வீக குணத்தில் பிரகாசமான அந்த ஞானமும் இலகுதையாகிய மனமொழி மெய்களில் பிரவர்த்தியினுடைய மெத்தனமும் அப்படிங்கிறத ரெண்டு குணங்கள் இருக்குன்னு நம்ம பார்த்தோம். அதாவது ரெண்டு இயல்புகள் அல்லது ரெண்டு குணங்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ அந்த சாத்வீகம் அப்படின்னாலே பிரகாசமான ஞானம், இன்னொன்று மனமொழி மெய்களால் நம்ம செய்யக்கூடிய செயல்களில் ஒரு மெத்தனம், அதை மெதுவாக செய்கிறது, மெத்தனமாக இருக்குது அப்படி சொல்லுவாங்க இல்லையா, அதை வந்து சாத்வீக குணத்தினுடைய இயல்பாக சொல்கிறாங்க. அது வந்து இரண்டு குணங்களாக சொல்கிறாங்க. ராசதத்திலே முப்பொறிகளின் மிகுந்த வியாபாரமும் அடர்ச்சியாகிய குரூர உரை, குரூர சிந்தனை, குரூர செயல்களும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அடுத்து ராசதத்தில் முப்பொறிகளினுடைய அந்த மிகுந்த வியாபாரமும் அடர்ச்சியாகிய அந்த குரூர சிந்தனை, குரூரமான செயல்கள், அதெல்லாம் வந்து ராச குணத்தினுடைய கூறுகளா அல்லது செயல்களா தன்மைகளா அல்லது குணங்களா அந்த மாதிரி சொல்கிறாங்க. தாமதத்திலே மிக்க கௌரவமாகிய மமதையும் அந்நியமாகிய தகாத காரியத்தை செய்ய வேண்டும் என்னும் சங்கற்பமும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ தாமதத்தில் உள்ள இரண்டு இயல்புகள் என்னென்னா, கௌரவமாகிய அந்த மமதை, இன்னொன்று அந்நியமாகி அந்த தகாத காரியத்தை செய்யணும் அப்படிங்கிற அந்த சங்கல்பம் வர்றது, இந்த ரெண்டையும் சொல்கிறாங்க. இவை ஒவ்வொன்றிற்கு இவ்விரண்டாக விளங்கியிடும். அப்போ ஒவ்வொன்றிலையும் ரெண்டு ரெண்டு இது சொல்லியிருக்காங்க. அடுத்தது இவை 9 குணமும் ஒவ்வொரு உயிர்களிலும் கூடி நிற்கும். அப்போ இந்த 3 குணமும் 9 குணங்களாக எப்படின்னு நம்ம போன ஆடியோவில் பார்த்தோம், அதை தான் சொல்கிறாங்க. இவை 9 குணமும் ஒவ்வொரு உயிர்களிலும் கூடி நிற்கும். இம்மூன்று குணங்களுள் தாமதமானது நிறைந்த இந்திரியங்களின் விடயங்கள் எல்லாவற்றையும் கை கொண்டு மடங்கும். அப்போ இந்த மூன்று குணங்களில் தாமத குணம் இருக்கு இல்லையா, அது வந்து தாமதமானது நிறைந்த இந்த இந்திரியங்களுடைய இந்த விடயங்கள் எல்லாவற்றையும் கை கொண்டு மடங்கும், அதாவது மடங்கி நிற்கும். ராசத குணம் கொண்டாடப்பட்டு வரும் அந்த போகங்களை ஆன்மா கொள்கைக்கு இடமான வியாபாரத்தை உடைத்தாம். சாத்வீகம் போகம் புசிக்கைக்கு ஒடுவிக்க ஒருபடுவிக்க ஒழியாத மிக்க பிரகாசமாய் இருக்கும். அப்போ அது முன்னாடி பார்த்தோம் இல்லையா, ஒவ்வொரு குணங்களும் வந்து இந்த போகங்களை வந்து ஒன்று வந்து நுகருது, இன்னொன்று வந்து அதிக ஆர்வமாக இருக்குது, இன்னொன்று பற்றி இருக்குது, இன்னொரு குணம் வந்து அதை வந்து அறியுது, அப்படிலாம் பார்த்தோம் இல்லையா ஒவ்வொரு குணத்தை அதை சொல்கிறாங்க. அடுத்தது புத்தியானது எண்ணிறந்த அந்த விடயங்களை புசிக்கிறவிடத்தின் நிச்சயம் பண்ணுகின்ற அந்த ஒருமைப்பாடு பல வகையும் உடையதாய் பரமசிவன் அருளினாலே 50 பாவகத்தையும் முன்னாடி பார்த்தோம். இந்த புத்தி தத்துவத்தில் வந்து இந்த விடயங்களை வந்து புசிக்கும் சமயத்து அந்த நிச்சயம் பண்ணுதுலேயே ஒவ்வொன்றையும் இது இதுதான் அப்படின்னு நிச்சயம் பண்ணுதுலேயே ஆராய்ச்சி பண்ணி நிச்சயம் பண்ணுகிற அந்த நேரத்தில் அந்த பரமசிவன் அருளினால 50 பாவகத்தையும் விரிந்த நிலையில் 612 பாவகத்தையும் பண்ணுவிக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ அந்த புத்தி தத்துவமானது அந்த நிச்சயம் செய்கிற அந்த ஒருமைப்பாடு நேரத்தில் அது வந்து என்ன சொல்கிறாங்க, 50 பாவகத்தையும் விரிந்த நிலையில் 612 பாவகத்தையும் பண்ணும் அப்படின்னு சொல்கிறாங்க. போன ஆடியோவில் கூட நம்ம வந்து பார்த்துருப்போம். அதாவது 9 × 50 450 பாவகம்னு சொன்னாங்களே, சிலர் வந்து 614 அப்படின்னு சொன்னாங்க. இங்கே 612 அப்படின்னு ஒரு விஷயத்தை இங்கே நமக்கு சொல்கிறாங்க. 612 பாவகத்தை, அதாவது குணத்தை அது வந்து பண்ணுவிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. பாவகம் அப்படின்னா குணம் அப்படின்னு அர்த்தம். இனி பிரகாசம் லகுதை என்பவற்றை சாத்வீகத்தில் சாத்வீகம் இனி பிரகாசம் லகுதை என்பவற்றை சாத்வீகத்தில் சாத்வீகம், ராசதம் தாமதம், ராசதத்தில் ராசதம். நம்ம பார்த்தோம் இல்லையா 9 குணம் எப்படின்னு அதை சொல்கிறாங்க. பிரகாசம் லகுதை என்பவற்றை சாத்வீகத்தில் சாத்விகம், ராசதம் தாமதம், ராசதத்தில் ராசதம் சாத்வீகம் தாமதம், தாமதத்தில் தாமதம் சாத்வீகம் ராசதம் என ஒவ்வொன்றும் மும்மூன்று வகைப்பட்டு ஒன்பதாக எண்ணப்பட்டு இவ்வொன்பது குணமும் ஒவ்வொரு ஆன்மாவிடத்தும் கூடி நிற்கும் என்பர். இது வந்து நம்ம 9 குணங்கள் எப்படின்னு பார்த்தோம் இல்லையா, அதான் சொல்லியிருக்காங்க. அடுத்து அது அவை வருமாறு சாத்வீகத்தில் சாத்வீகம் அப்படின்னா எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா, சாத்வீகத்தில் சாத்வீகமாவது துறவும் சாந்தமும் முத்தியில் மிகுந்த தாகமும் உடைமை. அதுதான் சாத்வீகத்தில் சாத்வீகம் அப்படின்னு சொல்கிறாங்க. துறவும் அப்புறம் வந்து சாந்தமும் முத்தியில் மிகுந்த தாகமும் உடைமை.
சாத்வீகத்தில் ராசதம் அப்படிங்கிறது துறவும் சாந்தமும் இடையிலே நழுவ முத்தியில் முயலுகை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த துறவும் அந்த சாந்தமும் இடையில நழுவ முக்தியில் ஒரு முயற்சி, முயலுகை. சாத்விகத்தில் தாமதம் என்பது துறவும் சாந்தமும் முத்தியிலே முயலுகை இன்றி விடையாந்தரங்களில் முயற்சியும் விருப்பமும் உடைய நிலையாம் அப்படின்னு மூன்று குணங்களை பற்றி இவங்க வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது சாத்வீகத்தில் சாத்வீகம்னா என்ன, எப்படி சாத்வீகத்தில் ராசதம்னா எப்படி தன்மை இருக்கும், அப்புறம் சாத்வீகத்தில் தாமதம்னா எப்படி தன்மைன்னு நமக்கு வந்து சொல்கிறாங்க. அடுத்தது ராசத்தில் ராசதம் அப்படின்னா அந்த தன்மத்திலே ஆசையோடும் கூடி இடைவிடாமல் செய்தல் அப்படின்னு சொல்கிறாங்க. ராசத்தில் ராசதம் தன்மத்திலே ஆசையோடும் கூடி இடைவிடாமல் செய்தல். அடுத்த ராசத்தில் சாத்வீகம் என்பது யாவருக்கும் கிருபையோடே அறங்களை செய்கை. ராசத்தில் தாமதமாவது இவற்றை இகழ்தலும் பாவ தொழில்களை செய்தலும் என அறிக அப்படின்னு. ஸோ அப்போ வந்து ராசத்தில் ராசதம்னா என்ன தன்மையில் இருப்பாங்க அல்லது என்ன குணமாக இருக்கும். அதே மாதிரி ராசத்தில் சாத்வீகம் அப்படின்னா யாவருக்கும் கிருபையோடே அறம் செய்கிறது. ராசத்தில் தாமதம் அப்படிங்கிறது தான் மற்றவங்களை இகழ்றது, பாவ தொழிலை செய்கிறதெல்லாம் அப்படின்னு சொல்கிறாங்க, அந்த குணமாக இருக்கும் அப்படின்னு. அடுத்தது தாமதத்தில் தாமதமாவது மயக்கமும் இகழ்ச்சியும் பாவமும் ஆசையும் பயமும் உறக்கமும் என்பன. இது தாமதத்தில் தாமதம். அடுத்தது தாமதத்தில் ராசதம் அப்படின்னா தகாதன செய்தலும் உண்ணாதன உண்ணலும், எது சாப்பிடக்கூடாதெல்லாம் நம்ம சாப்பிட்றோமே அது தாமதத்தில் ராசதம். களிப்பும் வெகுளியாம் அப்படின்னு சொல்கிறோம், வெகுளியுமாம். அடுத்தது தாமதத்தில் சாத்வீகம் அப்படிங்கிறது தாமதத்தில் சாத்வீகம் வேதாகமங்களில் விதிக்கப்பட்டவைகளுக்கு மாறுபட்ட செயல்களான சிறு தெய்வ வழிபாடு முதலியனவாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ சிறு தெய்வங்கள் வழிபாடு இருக்கு இல்லையா, அது வந்து தாமதத்தில் சாத்வீகம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்புறம் வந்து இவ்வளவும் வித்யா தத்துவத்தில் கலை தொடங்கி பிரகிருதி மாயையாகிய அந்த குணங்கள் காரியப்படுதலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க மாஸ்டர்ஸ். அப்போ இது கொஞ்சம் கேட்குறதுக்கு கொஞ்சம் புரியாத மாதிரி இருக்கும். பட் இது வந்து ஒவ்வொரு குணங்களை பற்றி நமக்கு வந்து விரிவாக அங்கே எடுத்து சொல்லியிருக்காங்க. ஸோ நான் ஒவ்வொன்றிலையும் அந்த 9 குணங்கள் ஒவ்வொன்றிலும் என்ன தன்மை அல்லது என்ன குணங்கள் இருக்குங்கிறத நமக்கு சொல்கிறாங்க. இது வந்து பிரகிருதி மாயிலிருந்து வந்தது தானே, அந்த தத்துவங்களில் தான் இந்த குணத்தத்துவம் வருது இல்லையா, அதனால் இது வந்து சொல்கிறாங்க பிரகிருதி மாயையாகிய இந்த குணங்கள் காரியப்படுதலாம். பிரகிருதி அரும்பிலே மனம் விளங்காமல் அடங்கி நிற்றல் போல. இப்போ பிரகிருதிங்கிறது அரும்பாக இருக்கும்போது மனம் வீசாது இல்லையா, அதை மாதிரி அடங்கி நிற்றல் போல முக்குணங்களும் விளங்காது அது வந்து அடங்கி நிற்கின்ற அந்த சொரூபம். முதலே நம்ம பார்த்தோம் இல்லையா, முக்குணங்களும் அது வந்து வெளிப்படாமல் இருக்கக்கூடிய நிலைன்னு பார்த்தோம் இல்லையா, அதுதான் இங்கே சொல்கிறாங்க. முக்குணங்களும் விளங்காது அடங்கி நிற்கின்ற சொரூபம், அதான் பிரகிருதி. இதனை அவ்வியத்தம் என்பர். அப்பிரகிருதியானது நாட்பூவிலே மனம் விரிந்தாற் போல குணத்திரயமும் விளங்கி நிற்கும் அவதாரமே குணமாகும். அப்போ எப்போ அது வந்து காரியப்படுதோ அல்லது அந்த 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 பூவில் வந்து மனம் விரியும் போது மனம் விரிந்த அந்த பூவில் எப்படி மனம் வீசுதோ அதே மாதிரி இந்த குணத்திரயமும் விளங்கி நிற்கும் அந்த தான் குணம், குணத்தத்துவம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த பிரகிருதி தான் மாயை என்று பெயர் பெற்று, இந்த பிரகிருதி தான் மாயை என்று பெயர் பெற்று வித்யா தத்துவங்களுள் ஏழாவதாகி நிற்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போது அதுதான் பஞ்ச கஞ்சுகனான புருடனுக்கு போக்கியமான புத்தி முதலியவைகளை தோற்றுவிக்கும் உபதானமாம். இப்போ வந்து நம்ம வித்யா தத்துவங்களில் பார்த்தோம் இல்லையா, 5 தத்துவங்களும் இந்த ஆன்மாவை வந்து ஆன்மாவுக்கு மேலே போட்டிருக்கிற வந்து ஒரு சட்டம் மாதிரி பஞ்ச கஞ்சுகம் அப்படின்லாம் பார்த்தோம். இந்த பஞ்ச கஞ்சுகனான புருடனுக்கு போக்கியமான புத்தி முதலியவைகளை தோற்றுவிக்கும் உபாதானமாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ அந்த இது என்ன சொல்கிறாங்க, அந்த பிரகிருதி வந்து மாயை என்று பெயர் பெற்று வித்யா தத்துவங்களுள் ஏழாவதாகி நிற்கும். அந்த ஏழாவதாகி நிற்கக்கூடிய மாயை அப்படிங்கிற அந்த பிரகிருதி தானே, அந்த பிரகிருதி மாயை, அந்த மாயை என்று பேர் சொல்லி நிற்கும். அதுதான் இந்த புருடனுக்கு போக்கியமான புத்தி முதலியவைகளை தோற்றுவிக்கும் உபாதானம். ஆகையால் அதற்கு வேறு தொழில் இல்லை என கொள்க. அவ்வியத்தத்தை ஆழம் வித்து போல்வது எனவும் குணத்தத்துவத்தை ஆழம் வித்து நின்று அங்குரம் தோன்றினார் போல்வது எனவும் இங்கு கூற அமையும். குணத்தத்துவம் முக்குணமும் சமமாய் நின்ற அவதாரமாம் அப்படின்னு இப்போ நமக்கு தெரியும் இல்லையா, குணத்தத்துவம்னாலே முக்குணமும் சமமாக நிற்கிற நிலை, காரியப்பட்ட நிலை தான் குணத்தத்துவம். புத்தி தத்துவம் ராசதமும் தாமதமும் குறைந்து சாத்வீக குணம் மேலிட்ட அவதாரமாம். இப்போ புத்தி தத்துவம்னாலே நமக்கு தெரியும், சாத்வீக குணம் மேலிட்டு இருக்கும், ராசதம் தாமத குணங்கள் குறைந்திருக்கும். அதுதான் புத்தி தத்துவம். இந்த புத்தியினது காரியம் 8 வகைப்படும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த புத்தியினது காரியம் 8 வகைப்படும். எதெல்லாம் அப்படின்னா, அவை தர்மம், ஞானம், வைராக்கியம், ஐஸ்வர்யம் எனவும், அதன்மம் அதாவது அதர்மம், அஞ்ஞானம், அவைராக்கியம், அனைஸ்வரியம் எனவும் கூறப்படும். இவற்றுள் ஏன்னா அந்த புத்தியினது காரியம் 8ன்னு சொல்கிறாங்க. அப்போ 3 குணங்களுக்குமான விஷயத்தை இங்கே சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா இங்கே வந்து என்ன சொல்கிறாங்க, இந்த புத்தியினது காரியம் 8 வகைப்படும். அவை தர்மம், ஞானம், வைராக்கியம், ஐஸ்வர்யம் எனவும், அதர்மம், அஞ்ஞானம், அவைராக்கியம், அனைஸ்வரியம் எனவும் என்றும் கூறப்படும். இவற்றுள் தர்மம் முதலியவற்றுக்கு பொருள் வந்து அறம். இப்போ தர்மம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுக்கு என்ன பொருள் அப்படின்னு தனித்தனியாக நமக்கு வந்து சொல்ல போகிறாங்க. இதில் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த புத்தியினது காரியம் 8ல் இது தர்மம், 2 ஞானம், 3வது வைராக்கியம், 4 ஐஸ்வர்யம், 5 அதர்மம், 6 அஞ்ஞானம், 7 அவைராக்கியம், 8 அனைஸ்வர்யம் என்று கூறப்படும். இதில் தர்மம் அப்படின்னு சொன்னால் எதெல்லாம் குறிக்குது அல்லது இதற்கான பொருள் என்ன அப்படின்னு பார்க்கும்போது அறம், அறிவு, வெறுப்பு, செல்வம், பாவம், அறியாமை, வெறுப்பு, வறுமை என மொழிபெயர்த்து கூறி கண்டுகொள்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அடுத்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இவற்றுள் தன்மத்தினின்றும் 10 பாவகம் தோன்றும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த தன்மத்திலின்று அதில் வந்து 10 இது வந்து தோன்றுது அப்படின்னு சொல்கிறாங்க. பாவகங்கள் அல்லது குணங்கள் தோன்றுது. அவை எல்லாம் எதெல்லாம் அப்படின்னா கொல்லாமை, மெய்மை, அப்புறம் வந்து கல்லாமை, பிரம்மச்சரியம், அகந்தூய்மை என்னும் அந்த இயமமும், வெகுளாமை, வழிபாடு, புறந்தூய்மை, உவகை, செப்பம் என்னும் நியமமும் ஆம். இவ்வளவும் சொல்லியிருக்காங்க. இது வந்து இந்த தன்மத்தினின்று அல்லது தர்மத்திலிருந்து வந்த 10 பாவங்கள். இந்த 10ம் வேள்வி முதலிய அறம் செய்வாருக்கு ஒரு தலையான் வேண்டப்படும் அங்கம் என்று உணர்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த 10மே வந்து வேள்வி முதலிய அறம் செய்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அடுத்தது தர்மத்துக்கு அடுத்து என்ன சொன்னாங்க? ஞானத்தை பற்றி சொன்னாங்க இல்லையா? இந்த ஞானம் என் வகைப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. 8 வகையாக சொல்கிறாங்க. அவற்றுள் உண்மையின் வாசனை பற்றி முன்னொடு பின் மலைவு இன்றி பொருந்தும் ஆற்றால் பொருட்களை ஆராய்ச்சி செய்து ஊகித்து அறியும் ஞானம் ஒன்று அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது உண்மையில் வாசனை பற்றி முன்னொடு பின் மலைவு இன்றி பொருந்தும் ஆற்றல் பொருட்களை ஆராய்ச்சி செய்து ஊகித்து அறியும் ஞானம் ஒன்று. அடுத்தது ஆதியான்மீகம் முதலிய மூவகை துக்கத்தால் மடிவு வந்துளி நிகழ்வனவாகிய ஞானம் மூன்று. இப்போ நமக்கு வந்து 3 விதமாக வந்து நமக்கு இந்த வினைகளை நம்ம அனுபவிப்போம் இல்லையா? 3 விதமாக, அதாவது ஆதி ஆன்மீகம், ஆதி பௌதீகம், ஆத்தியாத்மிகம் அப்படிலாம் பார்த்துருப்போம் இல்லையா? அந்த 3 நாள் வரக்கூடிய அந்த நிகழ்வனவாகிய ஞானம், அதனால் வரக்கூடிய ஞானம் 3 அப்படின்னு சொல்கிறாங்க. அருந்துங்கால் கைப்படைத்தாய் பின்னர் இதம் செய்யும் மருந்து போல கேட்குங்கால் வெய்யதாய் பின்னர் உறுதி பயக்கும் மொழி எனப்படும் வாயுரை மொழியால் வரும் ஞானம் ஒன்று. வாய்மொழியால் வரக்கூடிய ஞானம். அடுத்து சாத்திரங்களை தானே ஓதி உணர்தலானும் ஆசிரியனை வழிபட்டு ஓதி உணர்தலானும் வரும் ஞானம் 2. இப்போ நாமளே சாஸ்திரங்களை படித்து வரக்கூடிய ஞானம், இன்னொன்று ஆசிரியனை வழிபட்டு ஓதி உணர்றதுனால வரக்கூடிய ஞானம் ஒன்று. அப்போ மொத்தம் 2. தானம் முதலிய நல்வினைகளால் வரும் ஞானம் ஒன்று. ஆக ஞான வகை 8ம் கண்டுகொள்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க மாஸ்டர். ஸோ ஞானம் 8 அப்படின்னு வந்து இங்கே சொல்லியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி என்ன சொன்னாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த தன்மம் இருக்கு இல்லையா, அந்த தன்மம் வந்து 10 பாவகம்னு சொன்னாங்க. இங்கே ஞானம் 8 வகை என் வகைப்படும்னு சொல்லியிருக்காங்க. இனி வைராக்கியம் அப்படின்னு பார்க்கும்போது அதுவும் 10 இருக்குன்னு சொல்கிறாங்க. இனி வைராக்கியம் காரண வேறுபாட்டால் 10 வகைப்படும். இப்போ வைராக்கியம் பிணி முதலியவற்றால் வருந்துவோரை நோக்கிய வழி எமது உடம்பும் இவ்வியல்பிற்று அன்றே, இதன் பொருட்டு உண்டி முதலியன தேடி வருந்துதலால் பயன் என்னை என வரும் வெறுப்பு ஒன்று அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ மற்றவங்களுக்கு வந்து பிணி முதலியவற்றால் வருந்துவோரை நோக்கிய வழி, அவங்கள பார்க்கும்போது எமது உடம்பும் இந்த மாதிரி இயல்பிற்று ஆயிட்டே, இதன் பொருட்டு உண்டி சாப்பாடு இதெல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படிலாம் நம்ம நினைப்போம் இல்லையா? அந்த மாதிரி வருந்து ஐயோ இப்படிலாம் சாப்பிட்டோமே அப்படின்னு வருந்து அதுக்கப்புறம் வந்துட்டு என்ன பயன் அப்படின்னு கேட்குறாங்க. ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு ஐயோ சாப்பிடாம இருந்திருக்கலாமே, நமக்கு வந்து இப்படி நோய் வந்துட்டே அப்படின்னு அந்த மாதிரியான ஒரு வெறுப்பு வரும் இல்லையா? அந்த வெறுப்பை ஒரு இதாக சொல்கிறாங்க. அப்படி வருகிற வெறுப்பு ஒன்று. ஆதியான்மிகம் முதலிய மூவகை துக்கத்தால் வரும் வெறுப்பு 3. அடுத்து பொருளை ஈட்டலும் காத்தலும் முதலியவற்றான் எய்தும் வருத்தத்தை நோக்கி வரும் வெறுப்பு ஒன்று. இப்போ நம்ம வந்து தெரியும் இல்லையா, பொருளை ஈட்டுறோம், அதை காக்கணும், அதுக்காக முயற்சி பண்ணுறோம் இல்லையா? அப்போ அதில் நமக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா அது அப்படி வரக்கூடிய அந்த வருத்தத்தை நோக்கி வரும் வெறுப்பு ஒன்று. அடுத்தது நட்டார் முதலியோர்களை இழந்த வழி அழுது வருந்தி இங்கனம் வருந்துதற்கு காரணம் நட்பு செய்தல் அன்றே என்று எண்ணுதலான் வரும் வெறுப்பு ஒன்று. இப்போ சில நேரம் ஃப்ரெண்ட்ஸ் நட்புனால வரக்கூடிய ஏதாவது பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா அதனால் அந்த நட்புக்கு மேலே உள்ள அந்த வெறுப்பை சொல்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்தது காமுகன் தன் மனையாள் மாட்டு வெறுப்பு நிகழ்தற்கு ஏதுவாயது ஒன்றனை கண்டுளி அதனான் வருகின்ற வெறுப்பு ஒன்று. இப்போ காமுகன் யாராவது ஏமாற்றிட்டாங்க அந்த மாதிரியான ஏதாவது நமக்கு மன கஷ்டத்தில் ஒரு வெறுப்பு நமக்கு வரும் இல்லையா, அந்த மாதிரியான வெறுப்பை சொல்கிறாங்க. அடுத்தது ஒரு நாள் உண்டி சுருங்கினும் வாட்டம் உருவதாகிய இவ்வுடம்பு எத்தனை காலம் ஓம்பினும் நிரம்புமாறு இல்லை என்று எண்ணுதலான் வரும் வெறுப்பு ஒன்று அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு நாள் உண்டி சுருங்கினும், இப்போ உண்டி சுருங்குறது அப்படின்னு சொல்லுவாங்களே, சாப்பிடாம இருக்குது, விரதம் இருக்குது, அந்த மாதிரி வாட்டம் உருவதாகிய ஒரு நாள் சாப்பிட்டாலும் நம்ம ஒரு நேரம் சாப்பிடாட்டம் கூட நமக்கு வந்து வாட்டம் ஆயிரும் இல்லையா? அப்படிப்பட்ட இந்த உடம்பு எத்தனை காலம் ஓம்பினும் இது வந்து நிரம்பவே மாட்டேங்குது. 3 நேரம் திரும்ப திரும்ப வயிறு பசிக்கிட்டே தானே இருக்குது. அந்த மாதிரி என்னதுனால வரக்கூடிய ஒரு வெறுப்பு ஒன்று. அப்போ இழிந்தோர் பால் சென்று நின்று இரத்தல் முதலியவற்றிற்கு மனம் செல்லாமையால் வரும் வெறுப்பு ஒன்று. ஓகே, நம்மள்கிட்ட கஷ்டப்படுதோம் அப்படின்னா மற்றவங்கள்ட்ட போய் நம்ம கேட்குறதுக்கு நம்ம வந்து கொஞ்சம் மனசுக்கு கேட்காது இல்லையா? அப்போ அதனால் ஐயோ இப்படி ஆயிட்டே, ஏன் இப்போ இவங்ககிட்ட போய் நம்ம கேட்க மாதிரி ஆயிட்டே அப்படின்னு ஒரு வெறுப்பு வரும் இல்லையா, அந்த வெறுப்பு. இவற்றுள் ஒன்றானும் இன்றி உம்மை பிறப்பில் செய்த தவ விசேடத்தால் வரும் வெறுப்பு ஒன்று. இவற்றுள் ஒன்றானும் இன்றி உம்மை பிறப்பில் செய்த தவ விசேடத்தால் வரும் வெறுப்பு ஒன்று அப்படின்னு வந்து சொல்கிறாங்க.
ஆக வைராக்கியம் வகை 10 கண்டுகொள்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து விரியால் 100 என கொள்க அப்படின்னு, இன்னும் விரிச்சா அது 100 ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. மொத்தம் 10 சொல்லியிருக்காங்க, அதுலேயும் இன்னும் விரிக்க விரிக்க அது 100 ஆகும்னு சொல்கிறாங்க. ஸோ இனி ஐஸ்வர்யம் அப்படின்னு சொல்லும்போது அனிமா மகிமா முதல் 8 வகைப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நமக்கு இப்போ யோகத்தில் வரும் இல்லையா, இந்த இல்லை சித்தர்களுடைய அட்டமா சித்திகள் சொல்லுவாங்க. அந்த அதில் தான் இந்த அனிமா மகிமா லகிமா அப்படியெல்லாம் வரும் இல்லையா, அந்த மாதிரி சொல்கிறாங்க இதை. அவற்றுள் அணுவினும் அதிசூக்கும வடிவுற்று நிற்றல் அனிமா என்னும் செல்வம். ஏன்னா ஐஸ்வர்யம்ங்கிறனால அப்போ சித்தர்களுக்கு கிடைக்கிற ஒவ்வொரு அந்த சித்திகளுமே செல்வம் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அதை சொல்கிறாங்க. ஸோ அணுவிலும் அதிசூக்கும வடிவுற்று நிற்றல் அனிமா என்னும் செல்வம். மேருவினும் மிகப்பெரிய வடிவுற்று நிற்றல் மகிமா என்னும் செல்வம். மகிமாங்கிறது பெருசு, மேருமலைன்னு சொல்கிறாங்க. அடுத்து சேறு முதலியவற்றில் இயங்கினும் அழுந்துதலின்றி காற்றினும் கடுநடைத்தாய் மெல்லிய வடிவுற்று நிற்றல் லகிமா என்னும் செல்வம். மனத்தால் விளையப்பட்டன அனைத்தும் விளைந்தவாறே பெறுதல் பிராப்தி என்னும் செல்வம். சங்கல்ப மாத்திரையான் 1000 மகளிரை படைத்து அவ்வாயிரம் மகளிரோடும் 1000 வடிவாய் நின்று கிரீடித்தல் பிராகாமியம் என்னும் செல்வம். பிரம்மம் முதலியோர் மாட்டும் தன் ஆணை செலுத்தி அவரார் பூஜிக்கப்படுதல் ஈசத்துவம் என்னும் செல்வம். உலகம் முழுவதையும் தன்வசமாக்குதலும் உலகத்தை உண்டாக்குதலும் வசித்துவம் என்னும் செல்வம். விடயங்களை நுகர்ந்தும் அவற்றில் தொடக்குண்ணாமை கரிமா என்னும் செல்வம். இந்த 8 வகை சித்தியுள் முன்னைய 3 உடம்பால் பெறப்படுவன, பின்னைய 5 மனம் முதலியவற்றால் பெறப்படுவனவாம். இது விரியான் 64 என கொள்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ இதை விரிச்சோன்னா 64 ஆயிரும் அந்த செல்வங்கள் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ அப்படின்னு இங்கே வந்து எடுத்து அதை சொல்கிறாங்க மாஸ்டர்ஸ். ஸோ அந்த 8 வகையான சித்திகள் இருக்கு இல்லையா, அதை விரிக்கும்போது அது 64 ஆகும்னு சொல்லி இந்த 8 வித சித்திகளை சொல்லியிருக்காங்க. இதில் முதல்ல இருக்கக்கூடிய 3 சித்திகள் வந்து உடம்பால் பெறப்படுறது, மற்ற 5 மனம் முதலியவற்றால் பெறப்படுவன அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அடுத்தது வைராக்கியம். 10 வகை வைராக்கியத்துள் ஒரு வைராக்கியம் உண்டாம். வைராக்கியத்தானே என் வகை செல்வமும் உளவாம். இப்போ அந்த வைராக்கியத்தினால்தான் என் வகை செல்வமும் கிடைக்குது. ஆகலின் இவை ஒன்றுக்கொன்று ஏதுவா மாறு அறிக. ஏன்னா இவ்வளவு சித்திகள் கைகூடணும்னு எவ்வளவு அவங்க வந்து தவம் பண்ணியிருப்பாங்க இல்லையா அந்த சித்தர்கள் அந்த மாதிரி. ஸோ அந்த வைராக்கியம் அதுதான் வந்து அவங்களுக்கு இந்த எண் வகையான செல்வங்களையும் கொடுக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
இனி வனிமா அனிமா முதலிய ஐஸ்வர்யம் பெற்றார் அதனால் செருக்கு எய்தி யோக நெய்யை கைவிட்டு விடயங்களில் துவக்கொண்டு கிடப்பார். இப்போ என்ன செய்வாங்க சித்தர்கள் இவங்களாம், அவங்களுக்கு ஒரு சித்தி கிடைச்சோன்னே அந்த இல்யூஷனில் போய் மாட்டிக்குவாங்க இல்லையா? அந்த அனிமா அப்படிங்கிற அந்த ஒரு ஐஸ்வர்யம் பெற்றோன்னே அந்த அதனால் செருக்கு எய்தி அந்த யோக நெறியை கைவிட்டு அந்த விடயங்களில் துவக்கொண்டு கிடப்பார். ஆகலின் அது காரணமாக அதர்மம் உண்டாகும். அப்போ என்ன பண்ணிடுவாங்க, திரும்ப அவங்க அதர்மத்துக்குள்ளே போயிடுவாங்க. அதுவும் 10 வகைப்படும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ அந்த இல்யூஷனுக்குள்ளே மாட்டிட்டாங்கன்னா மீண்டும் அதர்மம் உண்டாயிரும். அதுவும் 10 வகை. அது வந்து கொல்லாமை 10க்கும் மறுதலையாகிய கொலை, பொய், களவு, பிறர் மனையத்தில் அழுக்காறு, சாரி மாஸ்டர், அதாவது கொலை, பொய், களவு, பிறர் மனை நயத்தல், அழுக்காறு, வெகுளி, வழிபடாமை, மாசுண்டல், செற்றம், கோட்டம் என்பனவாம் அப்படின்னு சொல்லி அந்த 10 வந்து இங்கே சொல்லியிருக்காங்க. அந்த அதர்மத்தினுடைய விஷயங்களாக இங்கே 10ஐயும் வந்து சொல்கிறாங்க. அடுத்தது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அதர்மத்தால் அஞ்ஞானம் உண்டாகும். அது தவமும் மோகமும் மாமோகமும் தாமிசிரமும் அந்ததாமி சிரமும் என்று ஐவகைப்படும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ வந்து அதர்மம் வந்துட்டாலே அஞ்ஞானங்கிறது வந்துடும். இந்த அஞ்ஞானத்தில் 5 இது சொல்கிறாங்க. தபமும் மோகமும் மாமோகமும் தாமி சிரமும் அந்ததாமி சிரமும் என்று ஐவகைப்படும். இது விரியான் அஞ்ஞானம் 64 அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ இங்கே இதுக்கு முன்னாடி வந்து இந்த அஞ்ஞானமும் இன்னும் விரிச்சோன்னா இது 64 ஆகுது, வைராக்கியம் அந்த சித்திகளும் விரிச்சா அதுவும் 64 ஆகுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அஞ்ஞானத்தான் அவைராக்கிய ஆசை உண்டாம், அது வைராக்கியத்திற்கு மறுதலையாய் 100 வகைப்படுங்கிறாங்க. அஞ்ஞானம் 64ம் அவைராக்கியம் 100ம். எப்படி 612க்கு அவங்க வந்து சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த அதாவது அஞ்ஞானம் 64ம் அவைராக்கியம் 100ம் மனமும் ஆங்காரமும் வாக்காதி 5ம் சுரோத்தராதி 5ம் என்னும் 12ம் ஆகிய 176ஆனும் அனைஸ்வரியத்திற்கு ஏதுவாகிய அசத்தி என்னும் வலியின்மை உண்டாம். அவ்வசத்தி அவ்வக்காரண வேறுபாட்டால் 176 ஆமாறு கண்டுகொள்க. அப்போ அவ்வ சக்தியாலே அனைஸ்வரியம் என்னும் வறுமை உண்டாம், அது 8 வகைப்படும். எனவே இந்த முற்கூறிய இந்த புத்தி தத்துவத்தின் விரியாகிய பாவகம் 612ம் கூறியவாறு காண்க. இதனை இப்போ வந்து இப்படி தான் 612 குணங்களாக அந்த புத்தி தத்துவம் வந்து வந்து விரிவாகி அது வந்து பாவகமாகுது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க மாஸ்டர்ஸ். அதை வந்து மாணிக்க வாசக சுவாமிகள் வந்து திருவாசகத்தில் கண்டபத்து அப்படிங்கிற அந்த 8ஆம் செயலில் வந்து இதை வந்து சொல்லியிருக்கிறாங்க. அளவிலா பாவகத்தால் அமுக்குண்டிங் அறிவின்றி வினை ஒன்று மரியாதே வெறுவியனாய் கிடப்பேனுக்கு அளவிலா ஆனந்தமளித்து என்னை ஆண்டானை களவிலா வானவரும் தொழிந்தில்லை கண்டேனே என்னும் திருவாக்கு சிந்திக்கத்தக்கது அப்படின்ற இதை நமக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ இனி இயமம் நியமம் முதலியவற்றையும் அனிமாவாதி அட்ட ஐஸ்வர்யங்களையும் திருமந்திரத்திலையும் இங்கே வந்து எடுத்து சொல்லியிருக்கதா செயலக்கா இங்கே வந்து நமக்கு சொல்லியிருக்காங்க. இனி சாத்வீகம் 15 விதமாம். அவை ஜாதி நெறி நிற்றல், பெரியோரை பேணல், கற்றறி உடைமை, இனியவை கூறல், தற்புகழாமை, உள்ளதே வரும் என மகிழ்ந்து இருத்தல், நடுவு நிலைமை, சுத்த நியமம், பொறை, கடைப்பிடி, பிறருக்கு இதகாரியம் செய்தல், இந்திரலோகாதிகளில் வாஞ்சை, பிறர் தன்னை புகழுங்கால் தான் தன்னை இகழ்தல், அடக்கமுடைமை, தன்னிடத்து இறந்தார்க்கு இறங்குதல் முதலியன அப்படின்னு சொல்லி இந்த சாத்வீகம் வந்து 15 விதமாக அதனுடைய குணங்களை சொல்லியிருக்காங்க. அடுத்தது ராசதம் 9 விதமாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சூரணா குகை, குரூரமுடைமை, ஊக்கமுடைமை, மானமுடைமை, வைராக்கியம், பலம், வன்கண்மை, போகியாதல், இடம்பத்தனமான கூடா ஒழுக்கம் என்பன. அடுத்தது தாமத குணம் 9 விதமாம். அவை அளத்தகாதனவற்றிற்கு அழுகை, கல்வியில் ஆதரவு அருகை, இகழ்ந்தாரை சேர்ந்து வாழ்தல், கோளுரை, மமதை, பேருறக்கம், நன்மை செய்தற்கு இழைத்தல், குலம் குணம் ஈகை இரக்கம் முதலியவற்றால் எனக்கு யாரும் இணையில்லை என்று சொல்லுதல், திருடுதல் என்பனவாம் அப்படின்னு தாமத குணத்துக்கு சொல்கிறாங்க. ஸோ முக்குணங்களுள் ஒன்று மேலிட்டு மற்ற இரண்டும் அடங்கி சிறிது விளங்கும். இப்போ யாரையுமே இவங்க வந்து சாத்விக குணம் அல்லது இவங்க ராட்சச குணம் அப்படின்னு சொன்னால் அந்த ஒரு குணம்தான் இருக்குது அப்படின்னு கிடையாது. நம்ம எந்த குணம் டாமினேட் பண்ணுதோ அந்த குணத்தை வச்சு தான் அந்த பேர் சொல்கிறாங்க. அப்போ அந்த குணத்தை சொல்லும்போது இப்போ சப்போஸ் வந்து சாத்விக குணம் அப்படின்னா சாத்விக குணம் வந்து மேலிட்டு நிற்கும், மற்ற இரண்டு குணங்களும் அடக்கி இருக்கும். அது அப்படி தான் இருக்கும். ஆனால் மூன்று குணங்களும் எல்லோருக்கும் இருக்கும். முக்குணங்களுள் ஒன்று மேலிட்டு மற்ற இரண்டும் அடங்கி சிறிது விளங்கும். ஒருவனுக்கு முக்குணங்களும் ஒத்து விளங்குதல் இல்லை. மூணு குணமும் சரசமாக யாருக்கும் இருக்குமா அப்படின்னா இல்லை.
சாத்வீக குணத்தால் வீடும், ராசத குணத்தால் சொர்க்கமும், தாமத குணத்தால் நரகமும் பெறுவர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ சாத்வீக குணத்தால் வந்து நமக்கு வீடும் தெரிய நமக்கு மோட்சம், அந்த இது வீடு பேர். ராசத குணத்தால் சொர்க்கமும் தாமத குணத்தால் நரகமும் பெறுவர். விருக்கில் இதை விருக்கில் இன்னும் பெருகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுவரை குண தத்துவத்தின் காரியமும் புத்தி தத்துவத்தின் காரியமும் இங்கு கூறப்பட்டன அப்படின்னு சொல்லி இதை முடிக்கிறாங்க மாஸ்டர். ஸோ இது வந்து குணத்தத்துவத்தினுடைய காரியம் இத்தனை வகையாக அது காரியப்பட்டிருக்கு. புத்தி தத்துவத்தினுடைய காரியத்தை இங்கே வந்து சொல்லி 612 பாவங்களாக இது வந்து காரியப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி நமக்கு எடுத்து சொல்லியிருக்காங்க மாஸ்டர்ஸ். ஸோ இது வந்து கொஞ்சம் திரும்ப கேட்கும்போது இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு புரியும். இது வந்து ஒவ்வொரு எல்லாமே குணங்களோட சம்மந்தப்பட்ட விஷயங்களாக இங்கே வந்து கொடுக்கப்பட்டிருக்கு மாஸ்டர்ஸ். எஸ் மாஸ்டர்ஸ், நன்றி மாஸ்டர்ஸ்.